வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Nithishka Samayalஇல் வெள்ளை கொண்டக்கடலை புளிக்குழம்பு வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கொண்டக்கடலை வந்து ஊற வச்சு வச்சுருக்கோம். தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். மூடி போட்டு வேக வைக்கலாம். ஒரு விசில் சூடாயிடுச்சு. நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் காரத்தூள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வேக வைத்த வெள்ளை கொண்டக்கடலை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலாலாம் பச்சை வாசனை போக வதக்கியாச்சு. புளி தண்ணி சேர்த்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை கொண்டக்கடலை புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதுமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.